இவன் பார்ப்பான். ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
இந்த எச்ச பொறுக்கி தெரு பொறுக்கி சீமான், நீ வந்து சொல்கிற பாப்பான் எல்லோரையும் சமமாக பார்க்கறதுனால தான் அவன் பார்ப்பான். ஏண்டா வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறிய நாயை, நீ எவனுக்கு வாடகை விட்டியோ அவனுக்கு வாய்ப்பாக தானடா பேசணும், அவனுக்கு லாபமாக தானே பேசணும். ஏண்டா எந்த பாப்பானாவது இதை ஏற்றுக்குவானா? நீ பேசுகிற இந்த பிக்காளித்தனத்தை எந்த பாப்பானாவது ஏற்றுக்குவானா? உனக்கு படி அழுகிற பாப்பானே ஏற்றுக்க மாட்டான்டா. ஏண்டா திருட்டு நாயை, பாப்பான் என்னைக்குடா எல்லாரையும் சமமாக பார்த்துக்கிறான்? அப்படி சமமாக பார்த்தா இங்கே வேலையே கிடையாதாடா. பெரியார் இவ்வளோ எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறிய பெரியார், பெரியாருக்கு இங்கே வேலையே கிடையாது. இந்த சமூகத்தை, மக்களை, மனிதர்களை ஒட்டுமொத்தமாக கூறு போட்டு ஏற்றத்தாழ்வாக, தீண்டாமையாக, ஜாதி கொடுமையை வந்து உபயோகித்ததுனால தானடா பெரியாருங்கிற ஒரு பெரு நெருப்பு அவர்களை எதிர்த்தது. ஏண்டா திருட்டு புறம்போக்கு, நீ சொல்றிய பாப்பான் எல்லாரையும் சமமாக பாப்பான்னு, எந்த பாப்பான்டா சமமாக பார்த்தான்? ஒத்த பாப்பானை சொல்லுடா, எந்த பாப்பான்? இன்னைக்கு உனக்கு கட்சி வாங்கி கொடுத்துருக்கிறான குருமூர்த்தி பாப்பான், துக்ளக் பாப்பான், அவன் சமமாக பார்க்குறானா? நீ பீத்துக்கிறிய இந்தியாவிலே மிகப்பெரிய அறிவாளி பாண்டே, அவன் வந்து எல்லாரையும் சமமாக பார்த்தானா? ஏண்டா திருட்டு நாதாரி பாண்டே அவனுடைய ஜாதி சங்க மாநாட்டில் போயிட்டு பேசுகிறான்டா, பார்ப்பன பெண்கள் பார்ப்பனர்களை தான் திருமணம் செஞ்சுக்கணும், மாட்சி ஜாதியினரை வந்து திருமணம் செஞ்சிக்க கூடாது, அப்படி கட்டுக்கோப்பாக வச்சிருக்கணும், நாம் வந்து அவ்வளோ பெரிய ஒசந்த குலம் அப்படின்னு குலப்பெருமை பேசுகிற அந்த நாதாரி பாண்டே பாப்பான் என்னைக்காவது யாரையா சமமாக பார்த்துருக்கானா? ஒத்த பாப்பான சொல்லுடா. எச்சி ராஜாவை சொல்லுவியா? எச்சி ராஜா ஒரு பிட்டு போட்டிருக்கிறான் தெரியுமா? எவ்வளவோ பேர் அந்த பார்ப்பனர்கள் இந்த தீண்டாமை கொடுமையை இவ்வளவு காலமாக மக்கள் மீது திணிச்சிருக்கிறாங்கடா. அதில் எச்சி ராஜா போட்ட ஒரு சின்ன பிட்டு போடுறேன் பார்த்துக்க,
சரி, வன்னியர் பூஜாரியா இருக்காருங்கிறதுக்காண்டி டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவறுத்து போடுவானுங்க. எல்லாரும் போக முடியாது.
கேட்டிருப்ப. கருவறுத்துருவானா யாரா? அதாவது இந்த தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சின்னு இவ்வளோ பெரிய கட்சியை இத்தனை ஆண்டு காலமாக நடத்தி இருக்கிற ஒரு தலைவர், உழைக்கும் பாட்டாளி மக்களை இந்த கட்சிக்காரர்களா லட்சக்கணக்கான பேரை சேர்த்து இந்த நாட்டில் கட்சி நடத்துகிற ஒரு தலைவரை கருவறுத்துருவான்றான். யாரு? இந்த சமூகத்தில் வெறுமனே மூணு சதவீதம் இருக்கிற ஒரு பூணூல் பார்ப்பான் என்ன சொல்றான்? கருவறுத்துருவான்றான். அது எங்கேருந்து வருது? சமமாக பார்க்கறதுலேருந்து வருதா? ஏண்டா ஒருத்தவன் தான் கட்டின கோயில், தமிழன் கட்டிய கோயிலில் தமிழன் உள்ள கருவறைக்கு போகிறதுக்கு இத்தனை நூற்றாண்டு காலமாக போராடின்னு இருக்கிறோம்.
ஆனால் ஒரு வந்தேரி பார்ப்பனன் ஆரியன் அவன் வந்து என்ன சொல்கிறான், ராமதாஸ் வந்து கருவறைக்குள்ளே போனால் கருவறுத்துருவான்றான். அவனோட சமமாக பார்க்குறவன் ஒருத்தனை காட்டுறான். இன்னைக்கு வந்து கருவறை நுழைவு போராட்டம் நடத்தி அது வந்து சட்டப்பூர்வமாக்கி இந்த அர்ச்சகர் பயிற்சி முடிச்ச நடத்தினவங்களை இத்தனை பேரை நியமனம் பண்ண பிறகும் கூட எதிர்த்து நிற்கிறது யாரான்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாப்பானும் தான். நீ வந்து இன்னைக்கு சொல்கிற பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான்னு. ஏண்டா திருட்டு புறம்போக்கு. இந்த பார்ப்பனர்களுடைய ஹெட் ஆஃப் the department ஆகிறான் சங்கராச்சாரி. என்னைக்காவது சமமாக பார்த்துருக்கானா யாரையாவது? நீ சொல்கிற பெரியாரை பின்பற்றியதற்கு பின்பற்றியதற்கு பதிலாக சங்கராச்சாரியை பின்பற்றி இருந்தால் தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கணும். ஏண்டா நாதாரி நாதாரி கவர்னர், பாண்டிச்சேரி கவர்னராக இருந்த தமிழிசை சங்கராச்சாரியை போய் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்க போனப்ப அந்த சால்வையை தூக்கி கடாசனாடா, கேட்ச் பிடிச்சிக்கின்னு இந்த பத்தடி தூரத்தில் நின்று பிடிச்சிக்க போ, கிட்ட வராத, உன் மூச்சு காற்று பத்தா கூட தீட்டுன்னு சொல்லி தமிழிசையை கவர்னராக இருக்கும்போதே எட்ட நிற்க வச்சவன்டா சங்கராச்சாரி. அவனை பின்பற்றினா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்குமா? ம் ஏண்டா நாதாரி, நீ வாங்கின காசுக்கு வாங்கின காசை விட கூடுதலாக கூவுவ. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போன்னு நினைக்கிறியா? பேசுடா பேசு. இந்த மாதிரி வாயை வாடகைக்கு விட்டு பாப்பானுக்கு குண்டி கழுவி பிழைக்க போன ஒருத்தனும் தமிழ்நாட்டில் எடுபட்டது கிடையாது, ஒருத்தனும் விலகுனது கிடையாது. எம்மாம் பேர் காலை கிளப்பின்னு போயிட்டான். அதில் கடைசியாக வந்தவன் நீ. உன்னை தெருவில் விட்டு ஓட ஓட விட்டு விரட்டலை பெரியாரிஸ்டிலடா நாங்கள்.